வயிற்றுக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய இந்த சுண்டைக்காவை கூட்டோ குழம்போ வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு அழகாக இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாதத்துக்கும் டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் சேர்த்து சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அதுக்கு சுண்டைக்காவை க்ளீன் பண்ணி இடித்து எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு போட்டு பொரிய விடுங்க. பாதி பொரிஞ்சு வந்ததும் உளுத்தம்பருப்பையும் போட்டு பொரிய விடுங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி எடுத்து அதையும் நல்லா பிச்சு போட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இதெல்லாம் வறுபட்டு வந்ததும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டையும் போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இதெல்லாம் பூண்டும் நல்லா வறுத்து வரட்டும். அது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதை அப்புறமா எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுருங்க. இது எதுக்காகன்னா துவையல் ரொம்ப ஒரு மாதிரி சவுக் சவுக்குன்னு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் இந்த பருப்பு வகைகளை தனியாக எடுத்து வைக்கிறோம். இப்போ இடித்து வச்சுருந்த சுண்டைக்காவையும் எடுத்து இந்த க எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பத்தலைன்னா தாராளமாக ஊற்றி வதக்கி விடுங்க. இந்த சுண்டைக்காய் நல்லா வதங்கணும். கூடவே ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா நிறம் மாறி வெளிர் நிறமாக வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. படபடன்னு வெடிக்கும். ஸோ அதனால் பொறுமையாக தள்ளி நின்று செய்யுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து விட்டு நல்ல நிறம் மாறி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை துருவியோ இல்லை இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணியோ சேர்த்து நல்லா வறுத்து ஆற விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆறட்டும். நம்ம அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சா போதும். ஃபஸ்ட்டு நம்ம சுண்டக்காய் அதெல்லாம் ரெண்டாவது வறுத்த எல்லாத்தையும் ஒரு ஒரே ஒரு தடவை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அது கூட நம்ம பருப்பு வரமிளகாலாம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வ அது கூட போட்டு உப்பையும் போட்டு தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் அம்மி இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணிவிடுங்க.